ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வைக்கிறதுக்காக தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்னு இன்றைக்கி அதுதான் வீடியோ. அதுக்கு தேவையான காய்கறி எல்லாத்தையும் வெட்டி வச்சுருக்கேன். மீன் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சுக்கிட்டோம். இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கிறேன். வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ பூண்டு போட்டுக்கலாம். இப்போ அது நல்லா வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ இதில் கல்லுப்பு போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டேன். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் மிளகாப்பொடி, இது குழம்பு பொடி, இது வத்தப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, இதை ஃபுல்லாக போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நல்லா மசாலா ஸ்மெல் போனதுக்கப்புறம் இப்போ இதில் புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். இப்போ இதில் புளிக்கரைசல் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதில் நம்ம முருங்கைக்காயை போட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு கரைசல் வந்து நல்லா கொதிக்கட்டும். அதை நல்லா மூடி வச்சுக்கலாம். இப்போ இதில் தேங்காய் கரைசலை ஊற்றியாச்சு. இதை நல்லா கிண்டிக்கலாம். இனிமேல் இது நல்லா வேகட்டும். இதை நல்லா மூடி வச்சுட்டு இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் மீன் போட்டு இறக்கிடலாம். இப்போ இதில் நம்ம நல்லா மீன் நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அதனால் இப்போ இது நல்லா இதில் மீன் போட்டுக்கலாம்.
TVS XL 100 பல லட்சம் பேருக்கு நம்பிக்கையான உறவு. ஏன்னா நம்ம ஊருக்கு நம்ம வீட்டுக்கு நம்ம வண்டி தான் சரி. TVS XL 100 நம்ம ஊரு வண்டி. வாவ்.
இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டோன்னா நமக்கு சுவையான மீன் குழம்பு கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நல்லா மீன் வந்துருச்சு. நமக்கு நல்லா மிக சுவையான மீன் குழம்பு கிடச்சிருச்சு. வாங்க சாப்பிட்லாம்.